திருவண்ணாமலை போகிற வழியே ஃபுல்லாகவே குரங்குகள் இருக்கும். அதே போல் திருவண்ணாமலை கிரிவல பாதையிலும் நிறைய குரங்குகள் காணப்படுகிறது. குரங்குகளுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் எதிரானா வேர்க்கடலை தானா. நிறைய சாமியார்கள் வேர்க்கடலையை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு போடுவது உண்டு. மழை நேரத்தில் நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தெருவில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் ஏதாவது இருந்தால் அவைகளுக்கு உணவளிக்கலாம். நிறைய மக்கள் புண்ணியம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணதுக்குண்டான பலன் கிடைக்குமா? ஜீவராசிகளுக்கு உணவளிக்கும் பொழுது உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையினரை காக்கப்படுவதாக சொல்றாங்க. விரய செலவுகள் தடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து யார் இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு அன்னம் அளிக்கிறார்களோ அவர்களுக்கு மன நிறைவு, பண நிறைவு, வேலை எல்லாம் கிடைக்குதான்.